வணக்கம். பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற கடைசி கால தீர்க்க தரிசனங்கள்ல ரெண்டு விஷயங்கள் ரொம்பவே முக்கியமானது. ஒன்னு ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்து, இன்னொன்னு 1000 வருட அரசாட்சி. ஆனா இந்த ரெண்டுல எது முதல்ல நடக்கும், எது ரெண்டாவதா நடக்கும்னு இறையியலாளர்கள் மத்தியில ஒரு பெரிய விவாதமே நடந்துகிட்டு இருக்கு. வாங்க, அந்த விவாதத்துல இருக்கிற மூன்று முக்கிய பார்வைகளை பத்தி தான் நாம இப்போ விலாவாரியா பார்க்க போறோம். அப்போ நம்ம எல்லாருக்கும் வர்ற ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, பரலோகத்துல நடக்க போற அந்த பிரம்மாண்டமான விருந்து பூமியில கிறிஸ்துவோட 1000 வருஷ ஆட்சிக்கு முன்னாடியா இல்ல அதுக்கப்புறமா? இந்த ஒரு கேள்விதான் இந்த முழு விவாதத்தோட மைய புள்ளியாவே இருக்கு. வாங்க, இதுக்கான பதில்களை தேட ஆரம்பிக்கலாம்.
இந்த மூணு பார்வைகளையும் பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல ரெண்டு முக்கியமான விஷயங்களை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த கல்யாண விருந்துன்னா என்ன, 1000 வருட அரசாட்சினா என்ன. இது ரெண்டும் புரிஞ்சாதான் அதோட வரிசையில ஏன் இவ்வளவு கருத்து வேறுபாடு வருதுங்கிறது நமக்கு புரியும்.
முதல்ல ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்து. இது பரலோகத்துல நடக்க போற ஒரு பிரம்மாண்டமான கொண்டாட்டம். ஆனா இது வெறும் ஒரு சாதாரண விருந்து மட்டும் இல்ல, இது கிறிஸ்துவுக்கும் அவருடைய மணவாட்டியான சபைக்கும் இடையேயான அந்த முழுமையான ஐக்கியத்தை குறிக்கிற ஒரு ரொம்ப ஆழமான அடையாள நிகழ்வு. அடுத்ததா 1000 வருட அரசாட்சி. தீர்க்க தரிசனத்தின்படி கிறிஸ்துவே நேரடியா இந்த பூமியில 1000 வருஷங்கள் ஆட்சி செய்ய போற ஒரு காலகட்டம் இது. அந்த 1000 வருஷமும் பூமி முழுக்க சமாதானமும் நீதியும் நிறைஞ்சிருக்கும்னு சொல்லுவாங்க. சுருக்கமா சொன்னா ஒரு பொற்கால ஆட்சி.
சரி, இப்போ இந்த ரெண்டு நிகழ்வுகளோட அர்த்தம் நமக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா இது எப்போ நடக்குங்கிறதுல தான் ஒரு பெரிய விவாதமே இருக்கு. இதுல மொத்தம் 3 விதமான கருத்துக்கள் இருக்கு. அந்த 3 பார்வைகளும் என்னென்னு இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம்.
இந்த ஸ்லைட்ல பாக்குற மாதிரி இந்த 3 பார்வைகளும் ரொம்ப நேரடியானது. முதல் பார்வை என்ன சொல்லுதுன்னா, விருந்து முதல்ல நடந்துடும், அதுக்கப்புறம் தான் அரசாட்சின்னு சொல்லுது. ரெண்டாவது பார்வை அந்த 1000 வருஷ ஆட்சியே ஒரு நீண்ட கல்யாண விருந்து தான் சொல்லுது. மூணாவது பார்வை அரசாட்சி தொடங்குறப்போ ஒரு துவக்க விழா மாதிரி இந்த விருந்து நடக்கும்னு சொல்லுது. இப்போ ஒவ்வொன்னுக்குள்ளேயும் கொஞ்சம் ஆழமா போலாம் வாங்க.
சரி, மொத பார்வைக்கு வருவோம். இவங்களோட கருத்து ரொம்ப சிம்பிள். விருந்து ஒரு தனி நிகழ்வு, அரசாட்சி ஒரு தனி நிகழ்வு. முதல்ல விருந்து முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் தான் அரசாட்சியே தொடங்கும். அதாவது கொண்டாட்டம் முதல்ல, ஆட்சி அதுக்கப்புறம்.
இந்த பார்வைக்கு அவங்க சொல்ற காரணங்கள் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு. மணவாட்டியா இருக்கிற தகுதிங்கிறது ஒரு பரிசு மாதிரி. அதனால அரசாட்சியில சேவை செய்யறதுக்கு முன்னாடியே அது கொடுக்கப்படணும்னு சொல்றாங்க. முக்கியமா வெளிப்படுத்தல் புத்தகத்துல வரிசை கிரமமா பார்த்தா முதல்ல நியாய தீர்ப்பு, அப்புறம் விருந்து, அதுக்கப்புறம் தான் அரசாட்சின்னு ரொம்ப தெளிவா இருக்குன்னு இவங்க சுட்டி காட்டுறாங்க.
இந்த பார்வைக்கு ரொம்ப வலு சேர்க்கிற ஒரு முக்கியமான வசனம் இதுதான். இதுல கல்யாணம் வந்தது அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் இங்க ரொம்ப முக்கியம். அதாவது மணவாட்டி ரெடி ஆயிட்டாங்க, விருந்துக்கான நேரம் வந்துடுச்சு, அடுத்த கட்டமான அரசாட்சிக்கெல்லாம் தயாருங்கிறத இது குறிக்குதுன்னு இவங்க விளக்குறாங்க.
இப்போ ரெண்டாவது பார்வை. இது முதல் பார்வையிலிருந்து வாண்டமா மாறுபட்ட ஒரு கோணம். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, விருந்து தனியா அரசாட்சி தனியான ரெண்டு நிகழ்வுகளே இல்ல. யோசிச்சு பாருங்க, அந்த 1000 வருஷம் ஆட்சியே ஒரு பிரம்மாண்டமான நீளமான கல்யாண விருந்து தான் சொல்றாங்க.
இவங்களோட வாதங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமானது. விருந்துக்கு கூப்பிடுறதும் அரசாட்சிக்கு கூப்பிடுறதும் ஒண்ணுதான், ரெண்டுமே கிறிஸ்துவோட ஐக்கியத்துல பங்கெடுக்கிறத குறிக்குதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மணவாட்டியான புதிய எருசலேம் புதிய வானம் புதிய பூமி உருவானதுக்கு அப்புறம் தான் இறங்கி வருது. அதனால அந்த கொண்டாட்டமும் அந்த புதிய யுகத்துல, அதாவது 1000 வருட ஆட்சியில தான் நடக்கணும்னு சொல்றாங்க.
சரி, இப்ப மூணாவது பார்வை. இது ஒரு மாதிரி ரெண்டு கருத்துக்கும் நடுவுல ஒரு காம்ப்ரமைஸ்னு சொல்லலாம். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, 1000 வருட அரசாட்சி தொடங்கின உடனேயே அதை ஆரம்பிச்சு வைக்கிற மாதிரி ஒரு சுருக்கமான ஆனா சிறப்பான கல்யாண விருந்து நடக்கும். இந்த பார்வை எவ்வளவு நுணுக்கமா இருக்கு பாருங்க. இது கல்யாண விருந்த ஒரு தொடக்க விழாவா பாக்குது. அதுக்கப்புறம் வர்ற 1000 வருஷம் ஆட்சிய ஒரு நீண்ட திருமண வாழ்க்கையா பாக்குது. அதாவது விருந்துங்கிறது அந்த நீண்ட ஐக்கியத்தோட ஒரு ஆரம்பம்தான். இது மத்த ரெண்டு பார்வைகளோட முக்கிய கருத்துக்களை இணைக்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
சரி, இந்த விருந்து அரசாட்சி விவாதம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அந்த 1000 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? அந்த கேள்வி வருது இல்லையா? வாங்க, இந்த விவாதத்தை தாண்டி அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தீர்க்க தரிசனங்கள் என்ன சொல்லுதுன்னு ஒரு சின்ன பார்வை பார்க்கலாம்.
இந்த டைம்லைன் பாருங்க, இது நமக்கு ஒரு தெளிவான வரிசையை காட்டுது. முதல்ல 1000 வருட அரசாட்சி, அது முடிஞ்சதும் மகா வெள்ள சிங்காசன நியாய தீர்ப்புன்னு சொல்ற இறுதி நியாய தீர்ப்பு நடக்கும். அதுக்கப்புறம் வர்றதுதான் நித்திய ராஜ்யம்.
ஆனா இங்கேதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. அந்த இறுதி நியாய தீர்ப்புக்கு அப்புறம் வர்ற நித்திய ராஜ்யத்தை பத்தி பைபிள்ல அதிக விவரங்கள் இல்ல. மணவாளன், மணவாட்டி மாதிரியான உருவகங்கள் கூட அந்த நித்தியத்துல பொருந்தாம போகலாம்னு இந்த மூல ஆதாரம் சொல்லுது. அதாவது அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு யாருக்குமே சரியா தெரியாது. ஒரு பெரிய மர்மம்னே சொல்லலாம். இந்த மர்மம் நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. மனுஷங்களான நம்மால கடவுளோட திட்டங்களையும் அவரோட காலக்கணக்கையும் எந்த அளவுக்கு தான் புரிஞ்சுக்க முடியும்? வாங்க, இந்த ஆய்வை ஒரு ஆழமான சிந்தனையோட முடிப்போம்.
இந்த மேற்கோள் எவ்வளவு ஆழமா இருக்கு பாருங்க. சிம்பிளா சொல்லணும்னா, நம்மளால காலம் இடம்ங்கிற இந்த வட்டத்துக்குள்ள இருந்து தான் யோசிக்க முடியும். இதுக்கு வெளியில இருக்கிற நித்தியத்தை பத்தி நம்மால நினைச்சு கூட பார்க்க முடியாது. இது நம்ம அறிவோட எல்லையை நமக்கு ஞாபகப்படுத்துது. இன்னொரு விதமா சொல்லணும்னா, நம்மளோட அளவுகோலை வச்சு கடவுளோட காலத்தை அளக்கவே முடியாது. நாம பார்க்கிற காலமும் தேவன் பார்க்கிற நித்தியமும் முற்றிலும் வேறானவை. நம்ம கற்பனைக்கே எட்டாத ஒரு பெரிய யதார்த்தம் அது.
அப்போ கடைசியா உங்க முன்னாடி நான் வைக்கிற கேள்வி இதுதான். காலத்துக்கும் இடத்துக்கும் கட்டுப்பட்ட நாம காலத்தையே கடந்த ஒருத்தரோட திட்டங்களையும் அவருடைய காலக்கணக்கையும் உண்மையிலேயே முழுசா புரிஞ்சுக்க முடியுமா? இதுதான் இந்த இறையியல் விவாதங்களுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய தத்துவம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.